அம்மா முருகா, அம்மோம் சக்தி ஆதிபராசக்தி ஓம் சக்தி. நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா? உலகே அழிந்தாலும் என் உருவம் அழியாது, உறவே பிரிந்தாலும் என் உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு காலங்கள் போனா என்ன. ஓகே,
இது
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சனிக்கிழமை பார்த்தோம், அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக சூர்யா என்னையும் பார்க்கல லைவ் இந்த வீடியோவில்.
கெட்டது.
திங்கக்கிழமை பார்க்கல. ஆ ஜோ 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 அது கொஞ்சம் ஊருக்கு போனாலே அது ஒரு பிரச்சனை. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க முதல்ல? Right, okay. நேற்று ஃபுல்லாக வீடியோ போடல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அந்த ஊருக்கு போயிட்டு அந்த வீடியோ தான் கட் பண்ணி கட் பண்ணி part one part two part த்ரீன்னு போட்டேன். ஓகே. ஆ குச்சே சூரி குச்சே சூரி சப்போர்ட் those. அம்மா முருகா, சனிக்கிழமை பார்த்தியா? ஞாயிற்றுக்கிழமை பார்க்கல, திங்கக்கிழமை பார்க்கல. இப்போ ஒரு வணக்கம் சொல்லிட்டு ஆகி சொல்லிட்டு இல்லை ரெண்டு நாள் பார்க்கல. ஆ ஆ பேசு.
ஆ வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நிக்க நாளைக்கு நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க இட்லி காப்பி நைட்டி இட்லி சாப்பாடு தோசை அப்பளம் வடை வடை பாயசம் லட்டு பாயசம் பாயசம் உப்புண்டா வடை
பார்த்தீங்களா? அப்பா அம்மா அப்பா அம்மா நல்லா இருக்குன்னு கேட்குறான் பாருங்க. வடை பாயாசம் லட்டு எல்லாம் கேட்டுருக்குமா? பேசுகிறாங்க. எடுத்தீங்களா? பிஸ்கட் எடுத்தீங்க?
கொத்தமல்லி
ஆ சரி.
கொத்தமல்லி வாழைக்காய் மப்பளம் தட்டா பாடுறவத்தி பாய் கொத்தமல்லி வாழைக்காய் வாழைக்காய்
சாயராமா.
மப்பளம் ஆப்பிள் அனாச்சி அனாச்சி சேட்ரசி படுறப்பு இப்போ படுறப்பு சேட்ரசி.
ஆ ரைட், ஓகே. சூரே எல்லாம் சொல்லிட்டியா?
ஆ
பேசிட்டியா? அப்புறம் அன்னைக்கு ஊருக்கு போயிட்டு வந்தேன் திருச்சிக்கு.
சிக்கப்பு காய் ம்
ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நினச்சேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு நினச்சேன். அந்த தமிழ்நாடு திரைப்பட நகர நட்சத்திர சங்கத்தின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு இல்லையா? தமிழ்நாட்டில் எல்லா நகர நட்சத்திரம் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி சார் எல்லாமே எல்லாமே வந்தாங்க. நிறைய பேர் எனக்கு தெரியல, இருந்தாலும் எல்லாரும் என்ன தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் ஓப்பன் பண்ணால் ஷார்ட்ஸ்னு வீடியோ நீங்கள் தானே வரீங்க சொல்லி நல்லா பேசினாங்க, அன்பாக பேசினாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் நான் அன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்கும் செம்ம ஹாப்பியாக இருந்தேன். நினச்சேன் இவ்வளோ சந்தோஷமாக ரொம்ப நாள் ஆச்சு இருந்துன்னு நினச்சேன். வரப்போ கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அது நேற்று உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். இனிமேல்ட்டு நான் லாங் போகிற மாட்டேன். இன்றைக்கி நேற்று நைட்டு கூட நம்ம ரஜினி பாபு தலைவர், தமிழ்நாடு திரைப்பட நகர நட்சத்திர சங்க தலைவர் ஃபோன் பண்ணியிருந்தார். டிஆர் சார், உங்களுக்கு சேலத்தில் ஒரு ப்ரோக்ராம் வந்திருக்கு, போறீங்களான்னு கேட்டார். தலைவரே நாளை விட்டுருங்க தலைவரே, சென்னைக்குள்ளே இருந்தால் சொல்லுங்கள், சென்னையிலேருந்து ஐம்பது நூறு கிலோமீட்டர் இருந்தால் கூட பைக்கில் நான் போயிட்டு வந்துடுவேன், தூரம் நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா நான் திருச்சியிலேருந்து கிளம்பிட்டேன். அது எந்த இடங்க அது? திருச்சியில் கிளம்பி ஒன் ஹவர் இங்கே வரது அஞ்சு மணி நேரம் ஆகுச்சுங்களா. ரெண்டு மணி நேரம் போன அப்புறம் சூரிய ஃபோன் பண்ணான். சொல்லு.
నాన్న ఫోన్ వయడ్రవల్లి చూడు.
ஆ எதுக்கு வயிறு வலிச்சுது?
బాత్రూమ్ వెళ్ళి
நான் சொல்லு.
బాత్రూమ్ వెళ్ళి
டியூப் வந்துச்சு இல்லை,
టీమ్
டியூப் வந்து வந்துருச்சு. ஆக்சுவலாக அந்த கேத்தட்ரல் இந்த விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும் உங்களுக்கு. கேத்தட்ரல் எப்படின்னா, இதான் நம்ம யூரின் போகிற இடம்னா நம்ம கேத்தட்டர் எல்லோவாக இருக்கும்.
చెన్నై వెళ్ళి
அதை வந்து நம்ம உள்ளே இன்செர்ட் பண்ணணும். இன்செர்ட் பண்ணால் அப்படியே உள்ளே போயிட்டு இந்த இடத்துல பிளாடர் இருக்கும். அந்த பிளாடரில் வந்து நிற்கும். நிற்கிறப்ப நம்ம ஆ பா அது பலூன் மாதிரி இருக்கும் உள்ள.
బాల్ బాల్
நாங்கள் இங்கே தண்ணி வந்து இன்ஜெக்ட் பண்ணுறப்போ அந்த தண்ணி உள்ளே போயிட்டு அது பால் மாதிரி பிளாடரில் வீங்கிடும், பல் பலூன் மாதிரி ஆகிடும். அதில் யூரின் வந்தால் டியூப் வழியாக ஈஸியாக வந்துடும்.
బల్లింగ్
அதுதான் ஆக்சுவலாக நடக்கிறது. மாதத்துக்கு ஒரு தடவை, ஒன்றரை மாதம், நான் முப்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் நான் மாற்றிடுவேன். இந்த வாட்டி மாற்றி போ கொஞ்ச நாள் தான், பத்து நாள் தான் பதினஞ்சு நாள் தான் ஆச்சு. சரி ஒரு நம்பிக்கையோட, அதான் பெரிய பிரச்சனை. ஊருக்கு போயிட்டு ரொம்ப சந்தோஷப்படக்கூடாதுன்னு அப்போ தான் தெரிஞ்சுக்கணும். நான் வரப்போ இவன் ஃபோன் பண்ணால் அவ்வளோதான், வயிறு கலக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு பெரிய பிரச்சனை வந்து இந்த மாதிரி ஃபோன் கீன் வந்துச்சுன்னா வயிறு கலக்கி கக்கூஸ் வர ஆரம்பிச்சிடும். வயிறு வலி, கக்கூஸ் வர மாதிரி இருக்குது, பிபி ஏறிச்சு, தலைவலி. பஸ்ஸில் வரேன், மூணு மணி நேரம் வரணும். இவன் ஃபோன் பண்ணி சொல்லு சொல்லு.
గొంత తమ్మ.
ஆமாம், ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி கோ கோவிந்தசாமி ஒருத்தர் இருக்கார், டாக்டர் ஒர்க் பண்ணார். அவர் தான் மாற்றுவார், இறந்துட்டார் அவர். அதில் நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக கற்றுக்கினேன். கற்றுன்னு கரெக்டாக க்ளவுஸ் எல்லாம் போட்டுன்னு போடுவேன். அந்த மாதிரி வந்துன்னே இருக்கும். ஃபோன் பண்ணான் பாருங்க, மூடோட அடிச்சு நல்லா தூங்கி இருந்த பஸ்ஸில் போட தூக்கி வாரி போட்டுச்சு. இவன் பேசுறது சிலது கேட்குது, சிலது கேட்கல. பாபு டியூ பா வலி அப்படிதான் கேட்குது தவிர. அப்புறம் ஒய்ஃபு ஃபோன் பண்ணி ஒய்ஃபு கீழே வந்து பார்த்தா பாயெல்லாம் ஈரம், லுங்கியெல்லாம் ஈரம். அது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பால் இருக்கு இல்லையா, அது உள்ளே இன்செக்ட் பண்ண பால் அது உடஞ்சி லீக் ஆகிட்டோன்னே இந்த கேத்தட்டர் வெளியே வந்துடுச்சு. வெளியே வந்துச்சுன்னா இவனுக்கு யூரின் வந்து க்ளீனாக வராது, யூரின் வர வராது, சொட்டு சொட்டாக வரும்.
அடுத்து
அப்படி வர்றப்போ வயிறு வீங்கிடும். வரத்துக்குள்ளே இவனை பார்க்கணுங்களேன், உடம்பு சூடாயிடுச்சு, பயந்துட்டான், சொட்டிங் ஆயிடுச்சு, அடிவயிறு வலிச்சுதான், ரொம்ப வலிச்சு, ரொம்ப வலிக்குதுண்ணா.
ஆமாம் ஆமாம்
ச வந்துட்டேன் வந்துட்டேன் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் வந்துட்டேன், எப்படியோ வந்துட்டேன். வந்துட்டு டக்கு டக்குன்னு படுக்க வச்சுட்டு நைட்டு ரெண்டு மணி
உண்டு மணி பாபு உண்டு மணி
நைட்டு ரெண்டு மணிக்கு அச்சுன்னு பிடிச்சின்னு ஓடி வந்தாங்க. அதெல்லாம் சொல்லிட்டு அதுலேருந்து நம்ம நகலாட்சி இனிமேல் நான் எங்கேயும் ஊருக்கு வரமாட்டாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க சிஸ்டரை வைங்க, நர்ஸை வைங்க. நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் எந்த சிஸ்டர் நர்ஸும் இருக்க மாட்டாங்க. இவனை தூக்கின்னு போக முடியாது, பிரச்சனை. இவனை தூக்குனா அப்படியே கொட கொடன்னு, அது புரியுதுங்களா? இடுப்பு ஒரு இடுப்பு கீழே உணர்ச்சி இல்லை, வலி தாங்க முடியாது இவனால்.
எடுப்பு
உட்காந்துனே இருந்துட்டு தூக்குறப்போ உயிரை போகிற மாதிரி கத்துவான். ஸோ இனிமேல்ட்டு நான் எங்கேயும்
இந்த எடுப்பு
இடுப்பு நம்பி ஒரு ஒரு இடத்துக்கு போய்ட்டு இந்த மாதிரி தான் ஆகும். சரி, இனிமேல்ட்டு எனக்கு புத்தி வந்துடுச்சு. ஏன்னா ஊருக்கு போகிறதுனா பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஒன்றும் இல்லைங்க, காலைல பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் எங்கள் அப்பாவை பார்த்துக்கிறது நான் ஒரு நர்ஸை வச்சேன். மேல் நர்ஸ் வந்தாங்க, ஃபீமேல் நர்ஸ். எவ்வளோ தெரியுமா கேட்டாங்க? பதினஞ்சாயிரரூவா கேட்டாங்க. காலைல பத்து மணிக்கு வருவாங்க, சாயங்காலம் அஞ்சு ஆறு கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் போயிடுவாங்க. கொஞ்ச நாள் தான் நான் வச்சேன், அப்புறம் பார்த்து வேண்டாங்கன்ட்டேன். ஏன்னா வருவாங்க, அவங்களுக்கு காலைல டிஃபன் நான் வாங்கி தரணும்.
காலேஜ் காலை
ம் சொல்லு. ஆ
காலை டாக்டர் பொண்ணு பகல் போச்சு
ஆ ஆ சாயங்காலம் போயிடும். பகல் இருக்கும்.
பகல்
பகல் சொன்னால் தண்ணி எடுத்துன்னு கொடுங்கன்னுவாங்க. அப்புறம் அண்ணா டீ கொஞ்சம் கொடுங்க.
சாப்பாடு டைம் டைம் டைம்
என்னால் முடியல. எங்கள் அப்பாவுக்கு வேலை செய்யணும், இவனுக்கு வேலை செய்யணும், நர்ஸுக்கு வேலை செய்ய வேண்டியதாயிருச்சு. கடைசியில் முட்டை. அப்புறம் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நான் ஊருக்கு ரெண்டு நாள் போனேன்னா ரெண்டு நாளுக்கு யாருன்னா நர்ஸு யாருன்னா அனுப்புனா அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அமிச்சா ஒரு மாதம், இல்லாட்டி பதினஞ்சு நாள், ஒரு நாள் ரெண்டு நாளாக வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. இங்கே டேக் கேர் ஒன்றும் கிடையாதுங்க.
ஐநூறு
இவன் லுங்கியில் கக்கூஸ் போயிட்டான்னா லுங்கியில் கக்கூஸ் பண்ணால் எடுத்து போட்டுடணும், அதை ஒய்ப் பண்ணுறாங்க.
ஐநூறு
ஆனால் இந்த மாதிரி யூரின்னா வெளியே வந்துருச்சுன்னா இவனுக்கு பாரு ஒரு வலி வலி தாங்க முடியல. சப்போஸ் நான் எனக்கு அங்கே நகை நட்சத்திரம் என்ன சொன்னாங்க, டிஆர் நான் இருங்கண்ணா, இருந்துட்டு மறுநாள் ஸ்ரீரங்கம் பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போனா அந்த கதையே வேணாம்பா, நான் கிளம்புறேன்ப்பா சொல்லி நான் வந்துட்டேன். வர வழியில இந்த பிரச்சனை ஆயிடுச்சு. எங்கன்னா ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் சந்தோஷமா இருப்பேன், அந்த மாதிரி ஆகும். இதே மாதிரி ஒரு தடவை வந்து எந்த இடம், திருவள்ளூர் அதெல்லாம் தாண்டி ஒரு இடம், அது எந்த இடம் சொல்ல தெரியல எனக்கு, எங்கேயோ லாங் டூ வீலர் தான் போயிட்டானா. டூ வீலர் போயிட்டு ஸ்டேஜில் டான்ஸ் ஆடின்ற எங்கள் அப்பா இங்கே பத்துன்னு இருக்காரு, சீரியஸாக இருக்காரு, ரொம்ப சீரியஸாக இருக்காரு. சரி ப்ரோக்ராம் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். தம்பி இங்கே பத்துன்னு இருப்பான். இவனும் லுங்கில கக்கூஸ் போயிட்டான், அவரும் பெட்டில் கக்கூஸ் போயிட்டாரு. எனக்கு ஃபோன் வந்துச்சு, சூரி ஃபோன் பண்ணான், பாபு லுங்கில ஆயின்ட்டு. எங்கள் அப்பா அங்கே பத்துருந்தாரு. டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன், ஒரு டான்ஸ் முடிச்சிட்டேன், பல்ல இழிக்கிற சாங் முடிச்சுட்டு என்ன சமயத்துக்கு சாங் ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கேன். ஃபோன் வந்துச்சு. நிம்மதியாக என்னால் ஸ்டேஜில் ஆட முடியுமா சொல்லுங்கள்.
வீடு ஃபுல்லாக இவர் அவர் கத்தினே இருக்காராம் பயங்கர வழியில் அந்த கக்கூஸ் போயிட்டு சொல்லிட்டு டான்ஸ் என்ன சமயத்தில் அந்த டான்ஸ் ஆடிட்டு ப்ரோக்ராம் முடியல. ஸ்டூடெண்ட் அங்கே இருக்கிட்ட நான் கிளம்புறேன்பா, பேமெண்ட் ஒன்று அப்புறம் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு வண்டி எடுத்து ஸ்பீடாக நைட்டு பதினொன்று மணி பன்னெண்டு மணி தெரியல வந்துட்டு இவனுங்களாயெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இவனை படுக்க வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் எங்கள் அப்பா பார்த்தா தண்ணி தண்ணியாக போயிருந்தார் பெட்டில். அதான் கொஞ்சம் சந்தோஷம் நான் பட்டேன்னா என் லைஃப்பில் இது மாதிரி தான் சோகம் வரும்.
பேதி அப்பா பேதி
பேதி அப்பாவுக்கு இதுவும் கடந்து போகும் சொல்லிட்டு போயின்னு இருக்கேன். என்ன பண்ணுறதுங்க? நம்ம ரஜ தலைவர் ரஜினி பாபு நேற்று சொன்னார், டிஆர் நான் கவலைப்படாதீங்க எல்லாம் சரியாயிடும். ஒரு சின்ன ஒரே ஒரு பழமொழி மட்டும் சொன்னார் அவர். என்னென்னா, எனக்கு காலை செருப்புலேயே நினச்சி கவலைப்பட்டவனுக்கு காலே இல்லாதவன் ரோட்டு நடந்து போயிருந்தான். அதை பார்த்தோன்னு நம்ம எவ்வளோ பரவாயில்ல நினச்சோம். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு கீழே கஷ்டப்படுறவங்க இருக்கலாம். சரி, இதெல்லாம் ஒரு ஒரு சோதனையோ நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ அந்த ஒரு ப்ரோக்ராம் போய் இந்த திருவள்ளூர் எந்த இடத்துல அந்த ப்ரோக்ராம் முடிச்சு நான் வந்து வீட்டை கதவை திறப்பேன், வீட்டுக்குள்ள பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃபோன் வருதுதான் பாரு பாரு, யார் பாரு, கை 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 ஃபோன் யார் இங்கேருந்து தேர மாட்டேங்குது. ஃபோன் வந்து நான் பேச கட் ஆகிடும்.
அண்ணே அவனே
ஓகே சரி, நன்றி. இனிமேல்ட்டு நான் எங்கேயும் ஊருக்கு போகிற மாதிரி இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி நர்ஸு நான் ஃபிக்ஸ் பண்ண முடியல. ஒரு நாள் ரெண்டு நாள் வரமாட்டாங்க. சப்போஸ் டியூப் வந்துச்சா நைட் ரெண்டு மணிக்கு யாரும் வரமாட்டாங்க. எங்கள் ஒய்ஃப் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எங்கள் ஒய்ஃப் யாருன்னா காலைல ஜவ்வு கிழிஞ்சிச்சு, பண்ணிட்டு இறங்கி சாப்பாடு கொடுத்து ஏறி டிஃபன் கொடுத்து ஏறி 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 இப்போ அவங்க வலி தாங்க முடியலன்ட்டாங்க. ஆனால் அவங்க தான் செய்கிறாங்க. கடவுள் மாதிரி எனக்கு ஒரு மனைவி கொடுத்த கடவுளுக்கு நன்றி. சரி, thanks சொல்லு சொல்லு. இனிமேல் நான் எங்கேயும் போக மாட்டேன்னா தூரம் எங்கே போவா போட்டா நான் தூரத்துக்கு எங்கண்ணா இது மாதிரி டியூப் வந்துச்சு என்ன பண்ணுவேன்?
ஜகு ஆ
போட்டா வேணாமா? இவன் போன்றான்.
போட்டு வா.
போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா வயிறு அடி வயிறு வலிக்குமே. இனிமேட்டு நான் எங்கேயும் போகிற மாதிரி இல்லை, வெளியூர் எங்கேயும் போகிற மாதிரி இல்லை, அவ்வளோதாங்க. எதுனாச்சும் போகிறேன், நான் போக மாட்டேன்னு சொல்கிறேங்க. கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஆட்சி கிட்டத்தட்ட இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கல்யாணம் ஆச்சு.
அன்னைக்கு அன்னி
இது வரைக்கும் எங்கள் ஒய்ஃபை ஒரு லாங் ஒரு டூரு ஒரு டூர் மாதிரி எங்கேயும் கூட்டின்னு போகிறது கிடையாது. அது வரைக்கும் எங்கள் ஒய்ஃப் வந்து என்னை திட்டல, எதுவும் சொல்ல. ராமன் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தின்ற மாதிரி நான் எங்கே இருக்கணும் என் கூடயே இருக்கிறாங்க.
சேதை
ஏன்னா இப்போ கூட அடுத்த மாதம் வந்து என் மகன் மருமகள்லாம் கும்பகோணம்லாம் போகிறாங்க.
கண்ணனை சேதை
கும்பகோணம் போகிறாங்க. அவங்களுடைய மாமா ஏதோ விருந்து வைக்கிறதுக்கு மருமகள், மகன், பேரன், அவங்க அம்மா, அவங்க அப்பா போகிறாங்களே தெரியல, அவங்களாம் போகிறாங்க. நான் என்னால் வரவே மாட்டேன்ட்டேன். நான் சூர்யா விட்டு வரவே மாட்டேன்ட்டேன்.
கண்ணன் சேதை இல்லை.
எங்கள் ஒய்ஃபு போனேன், ட்ரெயின் புக் பண்ணுவோம். ஆஹா, நான் போகவே மாட்டேன், நான் எல்லாம் போக மாட்டேன்ட்டாங்க. சரி, என்ன பண்ண, நான் தான் கூப்பிட்டு போனேன். அது எப்போ கூட்டின்னு போக போகிறேன்னு தெரில. கூட்டின்னு போகிறேன்னா இல்லை நான் மட்டும் மேலே போகிறேன்னா தெரில. நடக்கிற வரைக்கும் நடக்கட்டும்.
ரா கண்ணனைக்கு சேதை இல்லை சேதை.
இவன் இருக்கிறேன் கண்ணன் இல்லை, ராதை இல்லை, ராதை அதெல்லாம் ராமன்.
சேதை. சேதை.
இவன் தெரிஞ்ச அளவு சொல்கிறேன். ஓகே, சாரி பிரதர்ஸ், காலையில் உங்களை மூட் அவுட் பண்ணிட்டேன்.
கண்ணனைக்கு சேதை இல்லை.
இனிமேல்ட்டு இரு, இனிமேல் சொல்கிறேன், இனிமேல்ட்டு நான் எங்கேயும் ஊருக்கு போக மாட்டேன்.
சேதை.
அப்படி போனால் எதனா ஒரு ஏற்பாடு பண்ணுங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். கமெண்ட் தான் சொல்லுங்கள், நான் உங்களை தான் கேட்கணும். நான் ஊருக்கு புறப்பட்டு நான் டைப் பண்ணியிருந்தேன், நான் ஊருக்கு போயிட்டு வரேன் தம்பியை பார்த்துங்கன்றேன். பா உங்களால் பார்க்க தான் முடியும், வந்து பண்ண முடியும், பாவம் நீங்களும் என்ன பண்ணுவீங்க? சரி ஓகே.
பாய்.
ம் பாத்து தண்ணி சூடாயிடுச்சு, பாத்ரூம் போ, அங்கே போய் சாப்பிடுங்க.
I do do இந்த இந்த கொல்லி இந்த
அந்த வீடியோ தான் கட் பண்ணி போடுறேன் பாருங்கள். லாஸ்ட்டில் இருக்கான்னு தேடணும், எந்த எப்போ எடுத்ததுன்ட்டு. அந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் கதவை திறப்பேன். சப்பா முருகன் என்னத்தை சொல்கிறது. பாய்
பாய்
பாய் பாய் சொல்லு சொல்லு.
பாய் பாய்.
ஐயோ கீழே வந்துச்சு போன். வந்திருக்காங்க இந்த கோணிமேடுக்கு. Thank you. அந்த அம்மாவை ஓகே, நான் கிளம்புற வீட்டுக்கு. ப்ரோக்ராம் முடியல, தம்பி ஃபோன் பண்ணே இருக்கான். அப்பா டூ பாத்ரூம் போயிட்டாரு, ஒய்ஃபால் க்ளீன் பண்ண முடியாது, கொஞ்சம் லூஸ் மோஷன் தான், பெட்டு ஃபுல்லாக ஆகிடுச்சுனாங்க. அதுக்கோசரம் இப்போ நான் கிளம்புறேன். இல்லாட்டி இன்னொரு டான்ஸ் கூட ஆட்டு போவேன் நான். டண்டனக்கா டான்ஸ் ஆட, டண்டனக்கா நக்கா அந்த பாட்டு ஆடலான்னு பார்த்தேன். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் யோசனைலாம் வீட்டில் தான் இருக்குது. வாங்க போகலாம். இந்த கோயில் விசேஷமாக இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க திருவிழா. கோணிமேடுன்ற இடத்துல வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். அப்பா டூ பாத்ரூம் போயிருக்கான்னு பார்த்தா தம்பியும் டூ பாத்ரூம் போயிருக்கான். இப்போ அவனும் படுத்துன்னு இருக்கான் உள்ள. ரெண்டு பேரையும் க்ளீன் பண்ணோம். ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்து பசியோட தான் வரேன், வீட்டில் சாப்பிட முடியுமா? சரி என்ன பண்ணுறது, நம்மளுக்கு தான். ஏன்னா வெளியே போனால் இந்த மாதிரி வீடு வந்துச்சு. சப்பாடி மணி தான் நிற்கிற மணி பாருங்கள், பதினொன்று ஆக போகுது, பத்து ஐம்பத்தஞ்சு. ரொம்ப நாஸ்தியாக பார்த்துருக்காரான் எங்கள் அப்பாவும் சூரியும். எங்கள் அம்மா இந்த மாதிரி பண்ணுறாங்க என்ன ஏம்மா பயமாக இருக்கு உங்களுக்கு, பார்க்காதீங்க நீங்கள். ஓ my God. Surya உட்காந்து கக்கூஸ் போயிட்டுருக்கான், இப்போ அதை க்ளீன் பண்ணோம். சூரிய லுங்கியில் கக்கூஸ் போயிட்டியா? சரி சரி லுங்கி ஓரவை, நான் வரேன் வரேன், அப்படியே படுத்துக்கோ. இவரை க்ளீன் பண்ணிடுறேன் முதல்ல. இவர் கை கூப்பிட்றாரு, என்னப்பா என்னாச்சு? க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறேன். கை காமிக்கிறார் பாருங்க. பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன், படுங்க படுங்க படுங்க, நான் பண்ணுறேன்ப்பா, க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறேன். என்னமோ சொல்ல வராரு. பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன், இருங்க. அவர் ஆவி துடிக்குது, என்னமோ சொல்ல வராரு.
தம்பி உக்காந்து கக்கூஸ் போயிட்டான், இவர் படுத்துனே கக்கூஸ் போயிட்டாரு. என்ன பண்ணுறது, கடவுளுக்கு கண்ணு இருக்கா இல்லைன்னு கூட தெரில. ஸோ ஒரே சமயத்தில் அதுதான் நான் வெளியெல்லாம் போனேன்னு வச்சுங்களேன், சூரியன் பயம் வந்துடும். பயம் வந்துச்சுன்னா அவ்வளோதான். அதான் எங்கேயும் ஷூட்டிங் ஷூட்டிங்கெல்லாம் எங்கன்னா சைடு ஆக்டர் ரோல் கூட பொள்ளாச்சி அங்கெல்லாம் கூப்பிடுவாங்க, எங்கேயும் போக முடியாது. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி கடவுள். எல்லாம் தொடச்சிருது எனக்கு லேட் ஆகிடும். அம்மாடி முருகா. எங்கள் அப்பா வேலையை முடிச்சிட்டேன். க்ளீனாக கழுவி கிழுவி உடனே ஃபுல்லாக பவுடருக்கெல்லாம் போட்டு பிளட் ஷோட்டில் தான் போட்டு போகணும். திரும்ப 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 திரும்ப. Okay okay okay. அப்பா அவ்வளோதான். படுங்க படுங்க படுங்க. க்ளீன் பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்டா கும்புறாரு பாருங்க, இங்கே பாருங்க. க்ளீன் பண்ணிட்டோம்னா கும்புறாரு. சூரிய வரவா? இப்போ சூரிய போய் க்ளீன் பண்ணிட்டு வரேன் இருங்க. இதோ இதோ வரேன் வரேன். அப்பாடி சூரியன் க்ளீன் ஆகிட்டான். சூரிய ரெடியா? அவ்வளோதான். இதான் ஒரு பெரிய கடமை. என்ன வெளியே போச்சுன்னா அப்பா முருகா. ஆ அவ்வளோதான். சூரிய க்ளீன் பண்ணியாச்சு. லுங்கி மாற்றி முன்னாடி வர வேண்டியதுதான். ஏன்னா வெளியே போனால் இதே நம்ம டென்ஷன் ஆகும். மணி பார்க்குறீங்க இப்போ இப்படி காமிச்சா உங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் தான் டைமே சரியாக தெரிய மாட்டேங்குதுன்றீங்க. இந்த கேமரா காமிக்கிறேன் பாருங்கள். நைட்டு பதினொன்றரை பார்த்துங்க. நைட்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு. அப்பாடி என்னப்பா இங்கே பாருங்கள், பிளட்டு இந்த இடத்துல வந்திருக்கு.
கால் ஃபுல்லாக பெட் சோர், அங்கே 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 வீக்கம் கம்மியாயிட்டு கொஞ்சம் ப்ளட்டு. என்னதான் பண்ணுறது பாவம். நான் வேலை செய்து கூட எனக்கு பெருசாக படல, அவஸ்தைப்படுறத பார்த்தா கஷ்டமாக இருக்குது. என்ன போ பாய் க்ளீன் பண்ணோன்னா கை தூக்கி கும்பிட்டு தூங்கிட்டார். சூரி முன்னாடி அவனுக்கு பாய் போட்டுறேன். அவனுக்கு முன்னாடி வரல, ட்ரெஸ் மாற்ற இது பண்ண அந்த லுங்கி அப்படியே வேஸ்ட் ஆகிடுச்சு. பண்ணி மாற்றிக்கிறியா? நான் மாற்றி முன்னாடி வா. சாய்ராம். யார்?
அம்மா
அம்மாவா? சரி, இப்போ லுங்கியில் எதுக்கு நீ ஆகி போனேன்?
லேட்டு
போகிறதுல வந்துச்சேன்.
ஆ ஒன்று லுஞ்சி
எத்தனை லுங்கி வேஸ்ட் ஆச்சு? பரவாயில்ல, தூக்கி போட்டுடலாம், வேறு லுங்கி வாங்கலாம். ஓகேவா? கவலைப்படாதீ. ஓகே, சரி, ஓகே. குட் நைட் சொல்லிடலாமா? ஆ இரு, குப்பை தொட்டியில் போய் கூட்டிகிட்டு வரேன்.
ஒன்று நைன்.
கூட்டிகிட்டு வந்து குட் நைட் சொல்லலாம். இங்கே பாருங்கள், பெட் சோறு போட்டு உடம்பெல்லாம் தேய்ச்சி அங்கங்கே ரத்தமாயிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், அந்த பெட் சோரில் வந்து தேய்க்கிறாரு கையை, அப்பப்போ பவுடர் போட்டு வச்சாலும். முருகா, என்னத்தை நான் பண்ணுறது? இரு, குப்பை தொட்டியில் போயிட்டு ஆ அந்த கூட்டிகிட்டு வரேன் குப்பை. சாய்ராம். டயர்டாகிடுச்சு எனக்கு. சரி, இந்த இதை இதை வச்சுட்டு இந்த குப்பை தொட்டி இங்கே வச்சுட்டு காலையில் கொட்டலான்னு பார்த்தா இங்கே பாருங்கள், ரெடியாக இருக்குது. யார் ரோசி ஓடிச்சு பாருங்க. எடுத்து எல்லாத்தையும் பிரண்டி குப்பை தொட்டி இதெல்லாம் திக்கல் தூக்கி போட்டுரும். மூணு வேலை ஆகிடும். ரோசியே வரியா? பா போடல, வீடு ஃபுல்லாக காலைல அப்படியே குப்பை தொட்டி பிரண்டி படிக்கட்டு கிடிக்கட்டு எல்லாத்துலேயும் அந்த டாய்லெட் போனதெல்லாம் தூக்கி போட்டுரும். கஷ்டமாக நஷ்டமாக போய் குப்பை தொட்டியில் போட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க நம்ம லைஃப். என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு. அங்கேருந்து வரப்போ சரியான பசி எனக்கு. அந்த ஃபஸ்ட்டு ஒரு சாங் ஆடினேன் பல்ல, அதை முடிச்சுட்டு என்ன ஆசை மைதிலியே அந்த சாங்ஸ் நான் ரெடி ஆகிறேன். சூரி ஃபோன் பண்ணான். என்னடான்னு கேட்டால் அப்பா டூ பாத்ரூம்னா. சரி அப்பா தானே போனார், போய் பண்ணிக்கலான்னு பார்த்தா போன நேரத்தில் மறுபடியும் ஃபோன், பாபு நானும் லுங்கி கூ லுங்கியில் போயிட்டானா. எடு வண்டி அங்கேருந்து ப்ரோக்ராம் கூட முடியல, இன்னொரு பாட்டு கூட பண்ணியிருப்பேன். ஸ்பீடாக அங்கேருந்து வந்தேன். எங்கள் அப்பாவை க்ளீன் பண்ணேன், தம்பியை க்ளீன் பண்ணேன். இனிமேல் இந்த சாப்பிட பிடிக்குமா? ஏம்மா முருகா சாப்பிட பிடிக்குமா சொல்லுங்கள். சார் தண்ணி சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். சாப்பிட பிடிக்காது, என்ன பண்ணுறது? அப்பா சரி விடுங்க, இதுவும் கடந்து போகும் சொல்லிடலாம். அப்புறம் உன்னை தேடி பிரதர் ஒருத்தர் வந்திருந்தார் நான் டான்ஸ் ஆடுறப்போ. அவர் வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜ் ப்ரொஃப இங்கே வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கார். சூர்யா ரொம்ப ஓகே. பார்த்தீங்களா வீடியோவை? இதாங்க, எங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் போனால் என்னால் ஒழுங்காக இந்த ப்ரோக்ராம் பண்ண முடியாது. இந்த வீடியோ பார்த்தீங்க இல்லையா? அங்கே டான்ஸ் ப்ரோ இன்னொரு டான்ஸ் இருக்குது, ஆனால் என்னால் பண்ண முடியல. ரெண்டு மூணு டண்டனக்கார சாங் பண்ணலான்னா முடியல. அப்படியே மூட் அவுட்லேயே அவ்வளோ தொலை வீட்டுக்கு வந்துட்டா பார்த்தா இந்த மாதிரிலாம் நடக்கும்.
இதுவும் கடந்து போகும். இருபத்தஞ்சி வருஷமாக கடந்து போனால் என் என் என்ன சொல்கிறதுன்னு தெரில. கடவுள் தான் வேண்டிக்கணும். கடவுளுக்கு கண்ணு இருக்கான்னு எனக்கு கூட தெரில. சூரியே பரவா இப்படி கத்துறான் பாருங்க. இப்போ அவனை குளிப்பாட்டின பாத்ரூமில் இருக்கான். சரி, இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கோசரம் கடவுள்கிட்ட வேண்டிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும், வேறு ஒன்றும் கிடையாது. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. கடந்து போகும், கடந்து போகும், கடந்து போகும், போயினே இருக்க வேண்டியது தான்.